வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
சாராய கடைகளை திறந்தது மாநில அரசு. சரி, மதுவிலக்கு எந்த பட்டியலில் இருக்கு? ஸ்டேட் லிஸ்டில். இப்போ கன்கரண்ட் லிஸ்டில் பொதுப்பட்டியலில் இருந்தால் அது குறித்து மாநிலமும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி அப்படிதான் வாங்கியிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஆர்டினன்ஸ் சுப்ரீம் கோர்ட்டால் தடை செய்யப்பட்டிருக்கு. இன்னமும் அந்த பீட்டா போன்ற அமைப்புகள் தொடர்ந்த வழக்கு கண்டினியூ ஆகுது. அது இருந்தாலும் மாநில அரசு ஒரு ஆர்டினன்ஸ் வெளியிட்டு அதுக்கு ஹோம் மினிஸ்ட்ரி அப்ரூவல் கொடுத்துருச்சுன்னா both can stay simultaneously till the Supreme Court takes its call. அதனால இன்னைக்கு பொதுப்பட்டியலில் இருந்தால் அந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் இது மாநில பட்டியலில் இருக்கு. அப்ப இந்த நாடகம் இருக்கு. மத்திய அரசு இதுக்கு ஆல் இந்தியாவில் சட்டம் கொண்டு வரணும். இருக்கிற சட்டம் மாநிலத்தில் இருக்குல்ல, திறந்தது நீங்க தானே, மூடுங்கிறேன் நான். மூடுங்க. ஏன்னா இன்னும் எத்தனை சாராய சாவுகளை இந்த அரசாங்கம் எதிர்பார்க்கிறது? மனிதாபிமானமே கிடையாதா? போன வருஷம் 28 பேர் இறந்து போனாங்க, இந்த வருஷம் 68 பேர். அதுல இன்னும் துயரம் என்னன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியிலே பிணங்கள் வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது விஷச்சாராய சாவு. அப்போ இந்த சாராயத்துறை அமைச்சர் அறிவிக்கிறார், இந்த ஆண்டு 1700 கோடி ரூபாய் சாராய வருமானம் கூடியிருக்கு. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட போன வருஷம் 48,700, இந்த வருஷம் அது எஸ்டிமேட்டட் பாருங்க. அது எஸ்டிமேட் அரசாங்கம் 54,000 கோடிக்கு போட்டிருக்குனாலே அதுவே வெட்கப்பட வேண்டிய விஷயம்தான். அந்த மாதிரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கத்தை காப்பாத்துறதுக்காக, மக்களை திசை திருப்புவதற்காக, மடை மாற்றுவதற்காக நடத்தப்பட்ட நாடகம் உளுந்தூர் மாநாடு, உளுந்தூர்பேட்டை. சரி, ஒரு பெண் காவலர் தூக்கி போட்டு மிதிக்கப்பட்டாரா இல்லையா விடுதலை சிறுத்தையினால்?
விசிகா நிர்வாகிகள், நான் அன்னிலேருந்து சொல்றதுதான், I don't shift my stand. VCK அநாகரிகமான கட்சி. ஏன்னு சொன்னா அது தொடருது. இப்ப இவங்க ஒண்ணு வர்றவர் சோசியல் மீடியாவில் YouTubers, I have to thank everybody. அவங்க நேர குடிச்சுட்டு உள்ள போறவனா பேட்டி எடுத்து போடுறாங்க. நான் வெளியில 200 ரூபாய்க்கு வாங்கினேன், இல்லைன்னா ராஜாவுக்கு தெரியுமா எத்தனை ரூபாய்க்கு அவங்க வாங்கினாங்கன்னு நீங்க தான் வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. ஒரு பக்கத்துல பெண் காவலர் அடிச்சு மிதிச்சு, என்ன அநாகரிகம்! ஒரு சமுதாயத்தை நடத்துறதுக்கான தகுதி திருமாவளவனுக்கு இருக்கா? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? சமுதாயத்தை சீர்திருத்துறவர் சரக்கு மிடுக்கு பேச்சு பேசியிருக்க மாட்டார். பெண்களை எல்லாம் கேவலப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி எங்கள்கிட்ட வந்து படுக்கிறாங்கன்னு எல்லாம் பேசி, அவர் அதுக்கப்புறம் பேசின வார்த்தைகளை நான் தொடர்ந்து பேச முடியாது, அவ்வளவு அநாகரிகமானது. இந்த அநாகரிகத்தின் உச்சகட்டம் நேத்திக்கு முன்னாள் ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனா அவர் குடிப்பாரா இல்லையான்னு கேட்கிறார். வெக்கமா இல்ல? திருமாவளவனை போன்ற ஒரு தீய சக்தி, நான் இன்னைக்கு சொல்லல, வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கேன். திருமாவளவனை போன்ற ஒரு தீய சக்தி அரசியல் களங்கத்திற்கு கலங்கம். அரசியல் களத்துல திருமாவளவன் இருக்கிறதே கரும் புள்ளிங்கிறேன் தமிழ்நாடு politics. How can you talk against Doctor Tamilisai Soundararajan? என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவீங்க? ஆளுநராக இருந்தவங்க, பிஜேபி தலைவராக இருந்திருக்காங்க, ஒரு மூத்த தலைவர், நல்ல பாரம்பரியத்துல வந்தவர், அவரை பத்தி பேசுவாரா? அதனால சொல்றேன்னா உங்க குணம் அதுதான், சிறுத்தையின் புள்ளிகளை அழிக்க முடியாது. நீங்க மாறல, மாத்துவோங்கிறேன் நான். நீங்க நடத்தி இருக்கிறது நாடகம். திமுகவை அதனுடைய குற்றத்திலிருந்து காப்பாத்துறதுக்காக ஷேடோ பாக்ஸிங்கா சென்டரோட. In what way centre is connected? எந்த விதத்திலும் ப்ரோஹிபிஷன்ல வருஷத்துக்கு 48,700 கோடி வருதா? சென்டரோட ஷேர் பண்ணிக்கிறீங்களா? சென்டரை கேட்குறீங்க. இது எதுக்காக இந்த நாடகம்? ஏன்னு சொன்னா அவங்களோட இது என்ன கற்பனை. கற்பனை பண்றதுக்கு திருமாவளவனுக்கும் உரிமை இருக்கு, ஸ்டாலினுக்கு உரிமை இருக்கு. அங்க போய் உட்கார்ந்து RS Bharathi, RS பாரதினா ரோட் சைடு பாரதியா தெரியல என்ன, அவருக்கெல்லாம் உரிமை இருக்கு.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, சென்ட்ரல் லெஜிஸ்லேஷன் வந்தா, இப்போ ஜிஎஸ்டி வந்தது, அது 2006 2007லயே அன்றைய தினம் நிதியமைச்சராக இருந்த திரு பிரணாப் முகர்ஜி அவர்கள் அடுத்த ஆண்டுக்குள்ள ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னு பட்ஜெட் ஸ்பீச்சில் பேசினார். அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அடல்ஜி இருக்கும்பொழுது 2004லயே ஜிஎஸ்டிக்கான டிராஃப்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அதை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்தது. ஆனா ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய ஃபைனல் அப்ரூவல் எப்ப கிடைக்குது? எல்லா மாநிலங்களும் எங்களுக்கு 5 ஆண்டிற்கு இழப்ப ஈடுகட்டணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு கேட்டாங்க. We agreed. Central government 5 ஆண்டுகளுக்கு 2017லேருந்து 22 வரை. அதுக்கப்புறம் சென்டரோட அந்த கமிட்மெண்ட் வாஸ் ஓவர், அதை நாம செய்யறோம்னு சொல்லிட்டோம். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தா இந்த 48,000 கோடி எனக்கு நீ கொடுன்னு கேட்கலாம். அதுதான் இந்த பிளாய்க்கு பின்னாடி இருக்கிற வந்து என்ன ஓட்டம். அதுக்காக இது வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன அவ்வளோ பச்சை குழந்தையா? நாடகம் ஆட வேண்டாம், திறந்த பாவிகள் நீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுக்கு மாத்திரம் நான் சொல்லல. 1971 ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு தலைமுறை, ஏன்னா 1937 திரு ராஜாஜி அவர்கள் மெட்ராஸ் ராஜதானியினுடைய பிரதமராக, பிரீமியர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்தப்ப பூரண மதுவிலக்கு இங்க கொண்டு வந்தார். அன்னிலிருந்து தமிழ்நாட்டில், ஏன்னா அவர் சென்டர்ல இருக்கும் பொழுதே அவருக்கான முயற்சிகள் மேற்கொண்டார் ராஜாஜி அவர்கள். இதுக்காக ஒரு பத்திரிகை ஆரம்பித்தார், மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணார். அவர் இங்க புரோஹிபிஷன் கொண்டு வந்தார். 37லிருந்து 71 ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை ஒரு தலைமுறை தமிழன் குடினா என்னன்னு தெரியாம வளர்ந்துட்டான். அந்த தமிழனை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதி தானே. தமிழனை குடிகெடுத்தது தி சோ கால்டு திராவிடியன் ஸ்டாக். நீங்க தான் அடுத்த தலைமுறை தமிழனை வாழ விடாம இன்னைக்கு போதைக்கு ஆளாக்கி தமிழ் இனத்தை சீரழித்து கொண்டிருக்கின்ற ஒரு சக்தி திராவிட முன்னேற்ற கழகம். யாரும் மறுக்க முடியாது. போதை பொருள் பள்ளிக்கூட வாசல்ல பொட்டல் அமைக்கிறாங்க. அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? கான்வென்ட் ஸ்கூலுக்கு வாசல்ல Cream of the society குழந்தைகள் படிக்க போகுது. அங்க வாசல்ல பொட்டலம் வைக்கிறாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பண்றாங்க? ஆயிரக்கணக்கான கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா திமுகவுக்கு மாவட்ட இணை செயலாளர் அயலாரணி. 70 கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா ராமநாதபுரம் இப்ராஹிம் திமுகவோட மாவட்ட அணிக்கு செயலாளர். புதுக்கோட்டை சுந்தரபாண்டியன் அவர் 2 கோடிக்கு கடத்துறார், விவசாய அணி செயலாளர். திமுகலேயே நான் சொல்றேங்க, இந்த போதைப் பொருள் அணின்னு ஒரு அணி உருவாக்கலாம். அவ்வளவும் it's totally a rotten political party, totally rotten political party. அது இல்லை, அது மட்டும் இல்லை, தமிழ் சமுதாயத்தை அடித்தே தீர்வேன் என்று திட்டம் போட்டு செயலாற்றுகின்ற தீய சக்தியாக இந்த மாநில அரசாங்கம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த சைடு பிளேயர்ஸ் திருமாவளவன் மாதிரி ஆளை வச்சுட்டு தூண்டி விட்டு ஏதோ ஒரு தமாஷா பண்ணு உளுந்தூர்பேட்டையிலன்னு திமுக பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க பார்ட்டி டு this டிராமாங்கிறது RS Bharathi உட்கார்ந்துருந்ததுலேருந்து நமக்கு தெரியுது. எனவே மக்கள் பிரச்சனையில கவனம் செலுத்தணும் அரசாங்கம். அதுல டோட்டலி it has failed. 2 உதாரணம் சொல்றேன், சமீபத்திய உதாரணங்கள். வந்து ஏற்கனவே பல மடங்கு சொத்து வரியை உயர்த்திய பிறகு இந்த குதிரை கிழியும் தள்ளுமா குழியும் பறிக்குமான்ற மாதிரி இனிமேல் ஒவ்வொரு ஆண்டும் 6% சொத்து வரியை கூட்டுவோம். ரெண்டாவது, 3 மாதத்திற்கு முன்பாக வரை பால் உற்பத்தியாளர்களுக்கு லிட்டருக்கு 3 ரூபா மாநில அரசு போனஸ் கொடுத்தது. ஆனா 3 மாசமா நிறுத்தி வச்சிருக்கு. கேட்டா காசு இல்லைங்கிறாங்க. கார் ரேஸுக்கு காசு இருக்குமா? யாரை ஏமாத்துறாங்க? ஆகவே யார் பிரச்சனை? ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடல, சொத்து வரி கூட்டுறீங்க. ஆனா என்னோட பால் விவசாயிகளுக்கு, ஏன்னா நான் பால் பீச்சு வளர்ந்தவன், இன்னைக்கும் கறக்கிறதுக்கு ஒரு வரலைன்னா 12 பசு நானே கறந்துருவேன். அதனால நான் பால் உற்பத்தி செய்கிற ஒரு விவசாயிங்கிற முறையில் இந்த அரசாங்கத்தின் இந்த அணுகுமுறையை வன்மையாக கண்டிக்கிறேன். உடனடியாக அந்த போனஸ் அரியர்ஸோடு 3 மாத அரியர்ஸோடு விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன். நீங்க எதுவும் கேட்கறதுக்கு இருந்தா கேட்கலாம்.
கடந்த முறை தமிழக மன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் எதுவுமே எங்க திட்டம் இல்லை, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
கரெக்டு தான்.
முதலமைச்சர் போய் பார்க்கிற வரைக்கும் அந்த நிதி கிடைக்குது. முதலமைச்சர் பார்த்ததுனால கொடுக்கப்பட்டதா பார்க்கலாமா?
மாநில தலைவர் பிரதமருக்கு கடிதம் எழுதினார், திட்டம் வந்திருக்கு.
இல்ல, அவரு சொல்லி என்னோட பாரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த தடவை சொல்லாம இந்த பிரைம் மினிஸ்டர் பார்த்ததுனால பெரிய பாரம் வரவேற்றிருக்காரு, நன்றி சொல்லியிருக்காரு,
நான் என்ன சொல்றேன், சில பேரை பார்த்தாலே மனசுக்கு திருப்தி.
நன்றி சொல்லியிருக்காரு.
போறாரு, சந்திப்பாளர் ரிலீஸ் பண்றாங்க. இது எல்லாமே ஒரு கோவிலா இருக்க மாதிரி ஒரு நெருக்கமா வராங்களா திமுக?
நீங்க என்ன ஊடகம்னு நான் கேட்கல, கேட்கக்கூடாது. நீதிமன்ற தீர்ப்புக்கும் மத்திய அரசின் திட்டத்துக்கும் ரெண்டு அரசியல் கட்சியினுடைய சிநேகத்துக்கும் முடிச்சு போடலாமா?
ஈடி எதுவும்
நீங்க இதுக்கு பதில் சொல்லணும். எதா இருந்தாலும் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், காங்கிரஸ் இருந்த பொழுது சிபிஐக்கு பேரே காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். ஆனா பிஜேபி வந்த பிறகு நாங்க எதுலையும் தலையிடுறது இல்லை. It takes its own course. அதனால நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்புக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதனால அதை சம்பந்தப்படுத்தி பேசுறது நீதிமன்றத்தினுடைய மாட்சிமையை குறைக்கிற மாதிரியான பேச்சு. அதுக்கு ராஜா ஒரு பார்ட்டியா இருக்க விரும்பல. இன்னைக்கு நீங்க அந்த மாதிரியா ஊடக நண்பர்கள் நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை பற்றி பேசணும்னா, ஒரு ஹிந்து சன்னியாசிங்கிறதுனாலேயே ரொம்ப கேவலமா மதுரையை சேர்ந்தவர் பிடிஆர் தியாகராஜனா அவர் பேசினார் சத்குரு அவர்களை பற்றி. நான் அப்பவே கேட்டிருந்தேன், என்னை அதுக்காக கண்ணா பின்னான்னு பேசினார். நான் கேட்டிருந்தேன், ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரா இருந்தா நீங்க ஈஷா யோகா மையத்தினுடைய சத்குரு அவர்கள் எதிராக உபயோகப்படுத்தின மாதிரியான லாங்குவேஜ் உபயோகப்படுத்த உங்களுக்கு தைரியம் வருமா? ஹிந்து சன்னியாசினா என்ன வேணா பேசுறதா அப்படிங்கறத அன்னைக்கே கேட்டிருந்தேன். இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? போலீஸ் விசாரணையை தடை பண்ணியிருக்கு, நீங்க வரம்பு மீறி செயல்படுறீங்கன்னு கண்டிச்சிருக்கு. நாம அதை இன்னைக்கு சாயந்தரம் டாக் ஷோல இது நடக்கும்னா நான் மகிழ்ச்சி அடைவேன்.
33,000 ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் இந்த மாசம் சம்பளம் அவங்க எதிர்கட்சி தலைவர் பேசியிருக்காரு. நிதி வந்து மத்திய அரசுலேருந்து வரல அப்படிங்கிறதான் அதுல
எவ்வளவு ரூபா வரல, எதுக்கானது வரல?
இங்க 500 கோடி அந்த மத்திய சர்வ சிக்ஷா அபியான் பழைய பேர் சர்வ சிக்ஷா அபியானுக்கு வரல.
நீங்க கல்வியை பொறுத்தவரை மத்திய அரசு இல்ல இல்ல சொல்றேன் நான், இருங்க.
இல்ல, அதுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கிறது
நாங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, நான் சொல்ற வரை நீங்க என்ன அனுமதிக்கணும். இப்போ கல்விக்கு மத்திய அரசாங்கம் 20 ஹெட்ஸ்ல பணம் தருது.
இது ஒரு ஹெட்டு. இப்போ 23 மார்ச்ல அன்றைய சீஃப் செக்ரட்டரி என்ன மீனா, சிவ்தாஸ் மீனா அவர்கள் எழுத்துப்பூர்வமா நாங்கள் இந்த திட்டத்தில் இணைவதில் ஆர்வமாக இருக்கிறோம், இதில் நாங்க இணையறோம்னு லெட்டர் எழுதியிருக்காரா இல்லையா? இன்னைக்கு ஏன் பின்வாங்கணும்? என்ன கண்டிஷன்? அதையும் பேசிடுவோமே. இவர் சொல்றார் நாங்கள் இருமொழி திட்டம். எதுக்கு போய் சொல்றீங்க? நீங்க நடத்துற மாண்புமிகு முதல்வருடைய மகள் நடத்துகின்ற சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல இருமொழி கொள்கையா? அங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் இல்லையா? நீங்க லட்ச ரூபாய்க்கு மேல ஃபீஸ் வாங்கணும், அதுக்காக ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுப்பீங்க, ஸ்கூல் நடத்துவீங்க, வெட்கமே இல்லாமல். சரி, அது மாத்திரம் ஏதோ தலைவர் நடத்துறாரு. நான் கேட்கிறேன், உங்க கவுன்சிலர்ஸ் கார்பரேட்டர்ஸ் யாராவது அவங்க குழந்தைய சமச்சீர் கல்விக்கு திமுக கார்பரேட்டர் அனுப்புனாங்களாங்க? ஆக நீங்க உங்க குழந்தைகள் உங்க வீட்டுக்கு மும்மொழி, என் ஏழை விவசாயி தமிழனுக்கு, என் ஏழை தொழிலாளி தமிழனுக்கு இருமொழியா? யார் வீட்டு நாட்டாமைன்னு கேட்கிறேன் நான். இது என்ன நாட்டாமை? இது நியாயமா? 67 பேரு 2004 24 பேரு. ஏன்னா அன்னைக்கு இந்த குற்றம் திமுக யாரும் செய்யல, ஏன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன இன்னைக்கு உங்களுடைய உச்சபட்ச தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மகளிலிருந்து உங்க சாதாரண கார்பரேட்டரோட குழந்தைகள் வர மும்மொழி, உங்க வீட்டுக்கு மும்மொழி, தமிழ் நாட்டுக்கு இருமொழியா? இது என்ன வேஷம்? இந்த போலி வேஷத்தை கிராமம் கிராமமா வீடு வீடா பிஜேபி எக்ஸ்போஸ் பண்ணும். You are not for two language formula. சரி, நீங்க 2004 to 14 Congress மினிஸ்ட்ரியில இருந்தீங்கல்ல, அப்போ இது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்ல, தப்பா சொல்றோம், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிறத வந்தது. அதுல ஒரு அமெண்ட்மெண்ட், என்ன அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம் தெரியுமா? திரு கஸ்தூரிரங்கன் கமிட்டி 400 பக்க அறிக்கை கொடுத்துருக்கு. உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், 400 பக்கத்தையும் வரி விடாமல் படிச்சவன் நான். அதை நான் திரு கஸ்தூரிரங்கன் அவர்கள்ட்டே சொன்னேன். ஒரு சினிமா துறையை சேர்ந்தவர் உங்க அறிக்கை பத்தி பேசின காரணத்தினாலேயே நான் உங்களோட முழுசா படிச்சேன். ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
அதுல நாம கொண்டு இருக்கிற மாற்றம் என்ன? ஹிந்தி சம்ஸ்கிருதம்னு இருந்த இடத்துல any one of the Indian languages. நான் கேட்கிறேன், பேர்லாம் சொல்லல, மொழி பேர் சொல்லல. உங்க அமைச்சரவையில எத்தனை பேர் வீட்டுக்குள்ள வேற மொழி பேசுறாங்க, வெளியில தமிழ் வேஷம் போடுறாங்க சொல்லுங்க. உடைச்சு பேசுவோம். நீங்க இருமொழி கொள்கை பின்பற்றவங்க தானான்னு. அதனால சொல்றேன்னா, இந்த திமுகவின் வேஷம் தகுடுதித்தம் மக்கள்னு தோல் உரிக்கப்படும். அதனால் அதோட மட்டும் இல்லை, இன்னைக்கு 2 மாசமா இன்னும் சம்பளம் வரல. நீங்க சொல்றதுல நிலுவை எவ்வளவு பாக்கிங்கிறீங்க? 573 கோடி. சம்பளம் அதை விட கூட இருக்கே, அப்ப என்ன பண்ண போறீங்க? நீங்க ஆள தெரியாமல், நான் ஏற்கனவே இந்த பட்ஜெட் வந்ததுமே சொல்லியிருக்கேன், ஒரு அரசாங்கம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அதிக கவனம் செலுத்தலைன்னா வேலை வாய்ப்பு உருவாகாது. ஏன்னா எங்க ஊர் கண்டனூர் சிதம்பரம், அவர் போட்ட கடைசி பட்ஜெட்டு 2013-14, அதனுடைய டோட்டல் வால்யூம் 16 லட்சம் கோடி. ஆனால் அதுல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 1 லட்சம் கோடி. ஆனால் இன்னைக்கு நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் வீர தமிழச்சி நிர்மலா சீதாராமன் போட்ட பட்ஜெட்டு டோட்டல் வால்யூம் 48 லட்சம் கோடி. அதுல உள்கட்டமைப்பு வசதிக்கு மட்டும் 11,11,111 கோடி. 1/3. நீங்க ஆள தெரியாதவர்கள், நாங்க ஆள தெரிஞ்சவங்க. அதனால இதுக்கு நாம மத்திய அரசை குறை சொல்வது நியாயம் இல்லை. நன்றி.
அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சின்ன சின்ன பிரச்சனையை கூட பாஜக கொழுப்பு தலைவர் ராஜா வந்து பெரிய பிரச்சனையா ஆக்குறாரு அப்படின்னு சொல்றாரு.
கதவை லாக் பண்ணு,
ரெண்டாவது, தரமா இந்த ஆட்சி இருக்கிறதுனாலதான் தரமில்லாத பாஜகவை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் நிராகரிச்சுட்டாங்கன்னு சென்னையில சொல்றாரு.
கதவை லாக் பண்ணு.
உங்க கருத்து என்ன?
அதாவது சேகர் பாபு போல கிரானிக் லையர் யாரும் கிடையாது. Is a chronic liar. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஏன்னா அவர் முதல்வர் அறநிலைத்துறை அமைச்சரான உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஹெச் ராஜா எந்தெந்த கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா நான் அதை உடனே ஆக்கிரமிப்பு நீக்கி தரேன்னு. நான் 2 ஊர் மட்டும் சொன்னேன் சாம்பிளுக்கு. உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி கலைஞர் கருணாநிதி இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற மொத்த இடத்துல 9 ஏக்கர் தில்லை நடராஜனுக்கு வில்வ பூஜைக்காக எழுதி வைக்கப்பட்ட ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி.
அதை எனக்கு மீட்டு கொடுங்கன்னு கேட்டேன். இன்னி வர அதை மீட்டு கொடுக்க வக்கு இல்லாத, துணிச்சல் இல்லாத ஒரு அமைச்சர் என்னை பத்தி பேசுறதா? சரி, அடுத்ததா திருச்சி மாவட்டத்துல துவரங்குறிச்சியில இவங்க கட்சியில இருக்கிற பத்திரிகை தொடர்பாளர் அவங்க சித்தப்பன் பெரியப்பன் இந்து கோவில் நிலங்களை எல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க. நான் அதையும் சொன்னேன். இது தவிர நான் ஏற்கனவே வெள்ளை அறிக்கை கேட்டிருக்கேன். நீங்க உங்களுடைய கொள்கை விளக்க குறிப்பு, பாலிசி நோட், தமிழகத்தில் அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களுக்கு, அறநிலைத்துறைக்கு ஒரு ஸ்கொயர் இன்ச் கூட இடம் கிடையாது. இதெல்லாம் அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவிலுடைய நிலங்கள். நம் முன்னோர்கள் கொடுத்தது, சேகர் பாபுவோட தோப்பனார் கொடுத்தது இல்லை என்ன. அதனால இந்த கோவில்களுக்கு இருக்கின்ற சொத்துக்கள்னு நீங்க என்ன கொடுத்திருக்கீங்க? 4,76,581 ஏக்கர் நிலம் இருக்குன்னு. Please show me. ஏன்னா இது கம்ப்யூட்டர் காலம். அது மட்டும் இல்லை, நான் அதுக்கும் ஆன்லைன்லயே இதுக்கு வந்து ஆட்சேபம் தெரிவித்து அவங்க HRNC கமிஷனருக்கு பேசியிருக்கேன். ஒரு ஒரு கோவிலும் நீ 5 லட்சம் கொடு, 3 லட்சம் கொடுன்னு சொல்லி எதுக்கு கேட்டிருக்காங்க? கம்ப்யூட்டரைசேஷனுக்கு. இவருக்கு முன்னாடி இருந்த கமிஷனர், இதுக்கு முன்னாடிக்கு முன்னாடி இருந்த கமிஷனர் வாட்ஸ்அப்ல மெசேஜ், என்ன சர்க்கார் சார் இது, பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். ஒரு ஜீவோ இல்லாம கோவில்ல இருந்து பணம் வசூல் பண்ணுவீங்களா? அதுக்கு பேர் என்ன? திருட்டுன்னு பேர். Unauthorised collection from the temple, அதுக்கு பேர் திருட்டு. அந்த திருட்டுல ஈடுபடுற ஒரு டிபார்ட்மெண்ட் அது. வாட்ஸ்அப்ல உங்களுக்கு 10 லட்சம் ரூபா வருமானம் இருக்கிற கோவில்னா 5 லட்சம் ரூபா, 5 லட்சம் ரூபா வருமானம் இருக்கிற கோயில் 3 லட்சம் கொடுன்னு வாட்ஸ்அப்ல இவங்க கலெக்ட் பண்ணாங்க. எதுக்கு? கம்ப்யூட்டரைசேஷனுக்கு. இப்ப லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்கிறேன் நான். பணம் வசூல் பண்ண இல்ல, கம்ப்யூட்டரைஸ் ஆகிருக்குல்ல. 4,76,581 ஏக்கருக்கு கிவ் மீ லிஸ்ட். இதுவே ஃப்ராடுங்கிறேன் நான். I use the word consciously, it's a fraud against Hindus. நான் சின்ன விஷயங்கள் பேசுறதே கிடையாது, நான் பெரிய விஷயமா பேசுறேன். மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோவிலுடைய அர்ச்சகருக்கு உங்களுக்கு சம்பளம் இல்லைன்னு ஆர்டர் கொடுத்திருக்கீங்க. வெக்கமா இல்ல டிபார்ட்மெண்ட்டுக்கு? உங்களுக்கு சம்பளம் இல்லை. நான் கேட்கிறேன், வந்து சேகர பாபுவோட டிரைவருக்கு சம்பளம் இல்லைன்னு ஆர்டர் கொடுங்க. என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? ஹிந்து கோவில கொள்ளையடிப்பார் ஒருத்தர், அவர் பிஜேபி பற்றி பேசுறதா? 6% ஓட்டை தரங்கட்ட திமுக இழந்திருக்கிறது போன தேர்தல்.
அதனால மேலிருந்து கீழே உருண்டு விழ ஆரம்பிச்சிருச்சு. அது கீழே விழறதுக்குள்ள இடையில ஃப்ரீஸ் பண்ணி படம் எடுத்துட்டோம் 24 தேர்தல். அதனால அது இன்னும் கீழே வரல, இடையிலே ஃப்ரீஸ் பண்ணி படம் எடுத்திருக்கு. Your down slide has already set in. அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தமிழக மக்களுக்கு சொல்றேன்னா, பிஜேபி தலைமையில 26ல ஆட்சி வரும். அப்ப இந்த திரவிடியன் ஸ்டாக் ஊழல்கள் அனைத்தும், கோவில் கொள்ளைகள் அனைத்தும் என் அப்பன் முருகனுக்கு தரங்கெட்ட பொருள் உபயோகப்படுத்தினாலதான் அது இது உடஞ்சு போயிருக்கு. இல்லைன்னா உடையுமா? நம் முன்னோர்கள் கட்டினது 1000 வருஷம், 2000 வருஷம், 3000 வருஷம் உடையலையே. இன்னைக்கு தரங்கெட்ட நீங்க ஆட்சியில இருக்கிறதுனால கோவிலுடைய கட்டுமான தரம் குறைஞ்சு போயிருக்கு. நன்றி.
சார், இப்போ மதுவிலக்கு கொள்கையை வந்து இப்போ வந்து
இல்ல இப்ப இருக்க கடைசி கொஸ்டின் ஏன்னா எனக்கு
விடுதலை சிறுத்தை வந்து மதுவிலக்கு கொள்கையை எடுத்துட்டாங்க.
எது
விடுதலை சிறுத்தை வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்தி ஒரு மதுவிலக்கு கொள்கை எடுத்துட்டாங்க. இதை வந்து மதுவிலக்கு
கொள்கை எடுத்திருக்காங்களா சார்? அந்த கட்சியை சேர்ந்தவங்க குடிக்காம இருந்தாதான் நீங்க கூட்டத்துக்கு வரலாம்னு சொன்னாரா?
நான் சொல்லிடுறேன் சார், நான் சொல்லிடுறேன், முடிச்சிடுறேன். நீங்க என்ன விஷயம்னா, இதை வந்து இந்து முன்னணி கூட வரவேற்கிறது. என்னன்னா ஒரு நல்ல விஷயம், இது உண்மையிலேயே நம்ம பாராட்டு. நான் சொல்லிடுறேன் சார். ஆனா நீங்க ஒட்டுமொத்தமா இந்தியா முழுவதும் மதுவிலக்கு இல்லைன்னு கொண்டு வந்தா அது பிஜேபி ஒரு மிகப்பெரிய ஒரு மிரட்டலான தகவல்.
நான் சொல்றத கேளுங்க. இது சப்ஜெக்ட் இருங்க ப்ளீஸ் ரீடு கான்ஸ்டிடியூஷன்.
இன்னைக்கு முத்துசாமி சொல்லியிருக்காரு சார்.
யாரு சாராய மந்திரியா?
மீட்டு இந்தியா முழுவதும் ஒரே நாள் கொண்டு வரீங்க அந்த குழந்தைகளுக்கு. நீங்க இதே மாதிரி மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்து வேண்டியதுதான் சார்.
இருங்க சார், நீங்க ப்ளீஸ் ரீட் the constitution. நான் சொல்றத உள்வாங்கி பேசுங்க.
முத்துசாமி சொன்னது
இருங்க சார், முத்துசாமி சொல்லட்டும். அவர் தப்பா சொன்னார்னா நீங்க வக்கீலா வரணுமா?
அவர் நீங்க சொல்லி வந்து சார்.
அவர் பேசினது தப்பு, முறையில்லாதது, அன்கான்ஸ்டிடியூஷனல். இதை எழுதிக்குங்க. நான் கேட்கிறேன், நீட்டு கொண்டது யாரு? 2010 காந்தி செல்வனா திமுக அமைச்சர். He piloted the bill. சரி, அதுக்கப்புறம் பிஜேபி சர்க்காரா அல்லது மாண்புமிகு பிரதமர் மோடி சர்க்காரா நீட்டு கொண்டு வந்தது? No, Supreme Court. இப்ப நான் கேட்கிறேன், சட்ட அறிவு இருக்கிற யாரா இருந்தாலும், எங்க ஊர் கண்டனூர் சிதம்பரம் உட்பட, இது கூடாதுன்னு நினைச்சா prefer a appeal, review petition Supreme கோர்ட்ல போடணும். That is the only way. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் மூலமாக இருக்கு. நீங்க கொண்டு வந்தது யாரு? Dravida Munnetra Kazhagam, Gandhi Selvan piloted NEET bill பண்ணது பூரா நீங்க பண்ணுவீங்க, என்ன வந்து குற்றம் சொல்லுவீங்களா? அது மாதிரி நீட்டு பத்தி சட்டம் இயற்ற மத்திய சர்க்காரால முடியுங்கிறதுனால காந்தி செல்வன் கொண்டு வந்தார். ஏன்? Education is in concurrent list, ஆனா prohibition is in state list. அதனால இது சென்டர்ஸ் டொமைன் இல்லை.
இது மேல போல.
அப்படி நினைக்கிறீங்களா?
எது
இதுவும் மத்திய அரசு மேல பழியை போட்டு ஒதுக்குற மாதிரி.
பதிய மத்திய அரசின் மீது பழி போடுவதற்காகவும் நாளை இந்த சட்டம் வருமானால் இந்த 48,000 கோடியை நீ குடுன்னு கேட்கறதுக்கான வேலை. இவங்க ஓட்டு வாங்குறதுக்காக பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, ஆனா மற்றதுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. You stop it. நீங்க திறந்தீங்க, மூடுங்க. அதை விட்டுவிட்டு ஹிந்து முன்னணி ஏன் வரவேற்றிருக்கு? ஆஸ் அ பாலிசி மக்கள்கிட்ட கேம்பெயின் பண்ணு. அதனால தான் நான் சொல்றேன், நான் திருமாவளவன் அவர்கள் இடத்துல இருந்திருந்தா இந்த கூட்டத்துக்கு வர்றவர் யாரும் மது அருந்தி வரக்கூடாதுன்னு சொல்லி இருப்பேன். அது என் ஆளுமை, இது அவர் ஆளுமை. போறோம், நன்றி.
பாமக தலைவர் வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லல மீடியா சொல்லி மாறக்கூடாதுன்னு இல்ல சார், இன்னைக்கு நாடாளுமன்ற உருவாக்க பூஜையில இந்து முன்னணி அனைத்து விஷயங்களும் சொல்லி.
இது எத்தனை தரம் சொல்றதுண்ணா சார்? நான் என்ன சொல்றேன், உங்களோட தனிப்பட்ட நலனுக்காக நீங்க ஆண்டவனை வேண்டுறீங்கிறது வேற, ஆனா இந்துக்களின் உணர்வை மதிக்கிறேன் என்பது வேற. அன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாமல் ஹிந்து உணர்வுகளை காயப்படுத்தியது இன்னைக்கு மாறி போகாது. ஓகே, அவ்வளவு இல்ல, போறோம் போறோம் பிளீஸ்.
சார், இப்போ அந்த மகளிருக்கான 1000 ரூபாய் வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே அனைவருக்கும் வழங்கப்படும் சொல்லி துணை முதலமைச்சர் ஒவ்வொரு மீட்டிங்கும் பேசுறாரு. கிட்டத்தட்ட மத்திய பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு நாள் ஆச்சு. ஒரு கூட்டங்கள்.
இதை அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? நீங்க ஏதாவது சொல்லியிருந்தா
நான் பலதரம் பேசியாச்சு. It's again அதே சப்ஜெக்ட், நான் பலதரம் பேசியாச்சு.